Hi guys, welcome to Be Rich Motivation. So உங்களுக்கு கார் வாங்கணுமா? அதாவது உங்களோட ட்ரீம் கார் BMW, Audi இந்த மாதிரி கார்ஸ் வாங்கணுமா? காஸ்ட்லி கார்ஸ் வாங்கணுமா? அப்போனா இந்த மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு இன்னும் உங்களோட கனவு வீட்டை உங்களால் கட்ட முடியலையா? அதுக்கு வாங்குறதுக்கு ஏதோ தடையாக இருக்கா? அப்போனா இது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களால் வாங்க முடியும். அதே மாதிரி உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு இல்லை உங்களோட பழைய ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களால் பேச முடியலையா? இல்லை உங்கள் பாய் ஃப்ரெண்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரா? அப்போனா இதை செய்யுங்க. நிச்சயமாக அவங்க உங்ககிட்ட திரும்பி வருவாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க. என்ன பண்ணும், ஏன் இதெல்லாமே சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு நிறையா பேருக்கு இதெல்லாமே ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த ஆசையை எப்படி நிறைவேற்றுறது அப்படின்றது தெரியாது. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அது எப்படி நம்ம யூனிவர்ஸ்கிட்ட கேட்கணும் அப்படின்றதும் தெரியாது. ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட் ஷேர் பண்ண போகிறேன். அந்த 5 பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் பண்ணி, அந்த கம்யூனிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட எப்படி பேசணும். ஸோ அதாவது இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த 5 பாயிண்ட்லேயுமே 3, 4ன்ற மாதிரி சப் பாயிண்ட்ஸ் உள்ளே இருக்க போகுது. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பிளாக்கேஜுன்றதை ரிமூவ் ஆகி நீங்கள் கேட்குறது ஈஸியாக நடக்க போகுது. ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம், என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு தாட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கிளியராக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கரெக்டாக நான் சொல்கிறேன்னா, நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத விட பார்த்தீங்கன்னா நான் உண்மையான ஆசையை நிறைவேற்ற போகிறேன் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னுமே இதை ப்ரிசைஸ் பண்ணணும்னா, நான் என்னோட இந்த கனவு வீட்டை நான் அடைகிறேன். அதாவது இந்த கனவு வீடு அப்படின்றதும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஏரியாவோ இல்லை 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு இல்லை 4 பெட்ரூம் ஃப்ளாட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் யூனிவர்ஸ்கிட்ட கேளுங்க. அந்த வீட்டுக்கு நான் இந்த மாதத்தில் இந்த வருஷத்தில் நான் அடி எடுத்து வச்சு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை நான் சொந்தமாக ஆக்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேளுங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக நீங்கள் இருக்க போகுது. அதாவது இந்த டிஃபைன் your intention clearly, அதாவது நீங்கள் உங்களோட ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கேட்கணுன்றதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதில் பி ஸ்பெசிஃபிக் அப்படின்ற பாயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் உங்களோட இதை சொல்லணும். அதுக்கப்புறமா focus on the feelings. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது அப்படி எப்படி இருக்கும்னா சந்தோஷமாக இருக்கும், ஒரு ஃபுல்லாக நிறைவேற்றின மாதிரி இருக்கணும்.
அளவற்ற ஆற்றலை நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் உங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க, அந்த வீட்டுக்குள்ளே உண்மையிலே போகும்போது எப்படி இருக்கும், அந்த அடியை எடுத்து வைக்கும்போது எப்படி இருக்கும், நீங்கள் போட்டிருக்க உங்களோட டைல்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களோட மார்பிள்ஸாக இருக்கட்டும், அதை மிதிக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கட்டும். அதே மாதிரி அந்த புது வீட்டில் நீங்கள் என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க, ஃபேன் எல்லாமே போட்டிருக்க மாட்டீங்க. ஒரு சில்னஸோட காம்னஸோட புது வீடு கட்டினதோட நீங்கள் உள்ளே போகும்போது அதோட ஸ்மெல் எப்படி இருக்கும், இந்த மாதிரி உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது அது நிச்சயமாக அது ஒரு வேறு லெவல் ஃபீலிங்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அண்ட் அந்த ஃபீலிங்ஸ்லேயே நீங்கள் ரொம்ப டைம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த வீட்டையே ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுத்துரும். அந்த வீடு மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பரோ இல்லைனா உங்களோட ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் அவங்க விட்டுட்டு போயிருந்தாங்களோ அவங்க எல்லாமே அட்ராக்ட் பண்ணி தரதுக்கான வாய்ப்பும் இதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட் வந்து அவாய்ட் நெகட்டிவிட்டிஸ். ஸோ இந்த நெகட்டிவிட்டிஸில் வரும்போது பார்த்திங்கன்னா இது நடக்குமா, நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாமே மறந்துடுங்க. ஸோ அதுக்கு பாசிட்டிவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் இந்த இடத்துல கவலைப்படக்கூடாது இப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் இந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் நினைக்கணும். நான் முன்னாடியே இந்த எக்ஸாம்பிள் வீட்டுக்கும் சொல்லியிருப்பேன். வாங்குவேனா, அது வந்துருமா, அங்கே நான் போய் சேருவேனா அப்படின்னு இல்லாமல் அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு தாட்ஸை போடுங்க, பாசிட்டிவிட்டியை எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து அதாவது இன்டென்ஷனில் கிளியராக இருங்கன்ற பாயிண்ட்டுக்கு கீழே நம்ம 3 பாயிண்ட் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸாக இருக்கணும், தேர்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து செகண்ட் பாயிண்ட், இதில் வந்து பார்த்திங்கன்னா connect with your inner self. So இது இந்த ஆசை எல்லாமே எங்கேருந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆராயணும். ஸோ இதெல்லாமே ஏன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக நம்ம எடுத்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட ஆசை வந்து உங்ககிட்ட இருந்து தோண்டி இருந்துச்சுன்னா தான் அது நடக்கிறதுக்கு சீக்கிரமாக பாசிபிலிட்டிஸை தான் நம்ம இந்த 5 ஸ்டெப்ஸை பார்க்குறோம். சப்போஸ் அது வேற யாரோ ஒருத்தவங்களோட தூண்டுதலாக இருக்கட்டும், இல்லை வேற யாரோ ஒருத்தவங்களோட ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நிறைவேற நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு சில விஷயத்த நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாதாங்க அது நடக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உங்ககிட்டேருந்து ஒரு ஆசை வந்துச்சுன்னா அது நடக்கிறது ரொம்பவுமே சுலபம். அதே இது இன்னொருத்தவங்க கிட்டேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களோட ஆசையாக மாற்றி அதை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு தான் இந்த ஒரு பயிற்சி கஷ்டமாக இருக்க போகுது. வேற உங்களோட ஆசை வேறையாக இருக்கும், உங்களோட சொந்தமாக இருக்கிறவங்களோட ஆசை வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களோட ஃபீலிங்ஸ் தான் அது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த பாயிண்டில், அதாவது கனெக்ட் வித் your inner செல்ஃப்ன்ற பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் இருக்குது. Meditation, journaling, visualisation. Meditation வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபோக்கஸிவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மெடிடேஷன் தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபோக்கஸ் அதிகமாக ஆகும். ஃபோக்கஸ் அதிகமாக ஆகும்போது உங்களோட ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதை நீங்கள் எப்படி எல்லாமே போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா அந்த விஷயம் நடக்கிறதுக்கு விதமாக மீதி விஷயத்துல தான் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ண போகுது மெடிடேஷன்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்குன்னா அதை நீங்கள் பைக்கில் போகணுன்னா, அதாவது உங்ககிட்ட பைக்கு தான் இருக்குன்னா பைக்கில் நீங்கள் எப்படி போவீங்கன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு ஆனால் வழியை ஈஸியாக தரும். ஸோ அது ஒரு சில சமயம் வந்து நீங்கள் லைட்டாக வேறு ஏதாவது ஞாபகத்தில் இருப்பீங்க, ஆனாலுமே கரெக்டாக நீங்கள் அதே ரூட்லேயே போயிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த விதத்தில் வந்து ஃபோக்கஸிவாக இருக்கும்போது உங்களால் ஈஸியாக போக முடியும். வேறஸ் நான் பைக்கில் போகிறதா, பஸ்ஸில் போகிறதா, இல்லை எது காஸ்ட் வைஸாக கம்மியாக இருக்கும், இந்த மாதிரி உங்களோட தாட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களோட ஃபோக்கஸ்னஸ் வந்து கம்மியாகும். ஸோ சப்போஸ் அது டைவெர்ட் ஆகி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ செகண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜேர்னலிங். ஜேர்னலிங்கிறது வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன ஆகணுமோ அதை நீங்கள் எழுதுங்க. நான் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறேன், இந்த இடம் எனக்கு சொந்தமாக இருக்குது, இந்த கார் எனக்கு சொந்தமாக இருக்குது, இந்த பர்டிகுலர் பர்சனோட நான் இருக்கிறேன், அதனால் என்னோட இந்த ஜேர்னலிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களோட ஐம்புலன்களையுமே ஒரே இடத்துல எடுத்துகிட்டு வர்றதை இதுதான் நம்ம ஜேர்னலிங்னு சொல்கிறோம். அதாவது உங்களோட கண்ணு உங்களோட நோட் புக்கையோ உங்களோட பேப்பரையோ பார்க்க போகுது. அதே மாதிரி உங்கள் கை வந்து அதோட கோஆர்டினேட் பண்ணி வரும்போது வருது. இதுக்கு மைண்ட் உங்களுக்கு ஒர்க் ஆக போகுது. அதை கண்ணு பார்க்குது, அதை யோசிக்கிறீங்க, அதை நீங்கள் வாய் விட்டு சொல்லி எழுதுறீங்க அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட 5 புலன்களுமே அது செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேக்சிமம் இந்த 5 புலன்களையுமே அது யூஸ் பண்ணும். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்னர் செல்ஸ் வந்து ரொம்பவுமே உங்களுக்கு என்ன தேவைன்ற பாயிண்டில் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலைசிங். இது நான் இந்த வீடியோவில் மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். விஷுவலைஸ் உங்களால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்தடைகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு தேட்டரில் நீங்கள் இருக்கீங்க, ஃபுல்லாக இருட்டாக இருக்குமா? ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து ஒரு விஷயம் நடந்துருக்குன்னா வேறு ஏதோ ஒரு எண்ணம் நடந்திருந்தாலும் அதை நீங்கள் மறந்துட்டு உங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் தான் இருக்கும். ஏன்னா அந்த என்விரான்மெண்ட் அந்த மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறீங்க, உங்களோட கனவு வீட்டுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, இந்த மாதிரி எல்லாமே உங்களால் விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அது ஈஸியாகவே அட்ராக்ட் ஆக நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த second point, connect with your inner self. So உங்களோட உள்ளுணர்வுக்குள்ளே நீங்கள் கனெக்ட் ஆகிறதுக்கு 3 பாயிண்ட் பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா meditation, second one journaling, third ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலைஸ். ஸோ தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் கிராட்டிடியூட். ஸோ கிராட்டிடியூட்னா நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், நன்றி உணர்தல் தான் நம்ம கிராட்டிடியூட்னு சொல்கிறோம். ஸோ இந்த நன்றி உணர்தல் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்றது வந்து இந்த ஒரு விஷயத்தில் நிறையாவே தெரியும். எந்த ஒரு பயிற்சியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, எந்த ஒரு டெக்னிக், எந்த ஒரு மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி இருந்தீங்கனாலும் இதில் கிராட்டிடியூடை எடுத்துகிட்டு வாங்க. இந்த கிராட்டிடியூடு வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்பவுமே உங்கள் ஃபீலிங்ஸை மாற்றுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கும். உங்களோட ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ நீங்கள் வந்து thanks சொல்லிக்கிட்டே இருங்களேன். அதை நீங்கள் உள்ளுணர்வோட சொல்லும்போது அவங்களுக்கே தெரியும், என்ன நீங்கள் புதுசாக தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ரொம்ப நாள் ஏதாவது ஒரு விஷயம் கேட்டுட்டு இருக்கீங்க, இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி, இல்லை இந்த விஷயத்த மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் இந்த நன்றி உணர்தலை சொல்லும் போது அது சீக்கிரமாக நடந்துடும். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இது ஈஸியாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மெத்தட் தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று அக்னாலேஜ் அபண்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்டயோ உங்களோட பர்சனல் லைஃப்லையோ எல்லாத்துக்குமே thank பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா எக்ஸ்பிரஸ் thanks சொல்கிறது. அதாவது அவங்கள சுற்றி இருக்கவங்க கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் thanks சொல்கிறீங்க, நன்றி உணர்தலோடு இருக்கிறீங்க. ஸோ இதுக்காக நன்றி, நான் அது செஞ்சதுக்காக நன்றி, நான் இதை அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் அதுக்காக நன்றின்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ இதுதான் கிராட்டிடியூடோடு இருக்கிறது. அண்ட் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு ஒரு 5 பாயிண்ட் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா, அது 5 பாயிண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு 5 பாயிண்ட் வந்து நன்றிக்காக எழுதுங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த உணர்வு இருக்கும்போது மற்ற உணர்வு எல்லாமே உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக சப்போர்ட் பண்ணாதான் போகுது உங்களோட ஒரு ஆசையான ஒரு விஷயத்தை இருக்கிறதுக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டேக் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். இந்த இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனில் வந்து 2 பாயிண்ட் இருக்குது. Align your actions, believe in yourself. So இப்போ நான் அந்த வீடை வாங்க போகிறேன். அந்த வீடு வந்து ஒரு என்னோட பட்ஜெட்லேருந்து அதிகமாக இருக்குது, என்னோட மாத சம்பளம் இவ்வளோ தான், அதை விட 10 மடங்கு அதிகமாக இருக்குது, 20 மடங்கு அதிகமாக இருக்குது.
சம்டைம்ஸ் ஒரு 100 மடங்கு அதிகமாகவே இருக்கும். அதை நம்ம எப்படி அட்ராக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கான ஆக்ஷன் நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு அலைன் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஜாப் போகணும், அந்த ஜாபுக்கு இவ்வளோ பர்டிகுலர் சேலரி தேவைப்படுது, அப்புறம் தான் என்னோட இந்த கனவு வீட்டை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே என்னால் வாங்க முடியுதுன்னா அதுக்கான ஸ்டெப் எடுங்க, அதுக்கான நாலேஜை வளர்த்துக்கோங்க, அந்த ஸ்டெப்பை போய் எடுங்க. ஸோ அதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அது உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அந்த விட டபுள் மடங்கு அதிகமாக உங்கள் சம்பளம்னா 100 மடங்குல வந்து 50 மடங்கு ஆயிடுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி கால்குலேஷன் பண்ணும்போது அது உங்களுக்கு ஈஸியாக நடக்க போகுதுன்றது மட்டும்தான் உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி பிலீவ் இன் your செல்ஃப்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிலீவ் இன் your செல்ஃப்னு வரும்போது உங்களால் முடியுன்றதை நீங்கள் நம்பிட்டீங்க அப்படின்னா அது யாராலையும் மாற்றவே முடியாதுங்க. ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. இதை நிறையா செலிப்ரிட்டிஸும் நிறைய பேர் யார் யாரெல்லாமே Law of Attraction இருக்காங்களோ அவங்களுமே இதே தான் சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன்று ரிலீஸ் அண்ட் ட்ரஸ்ட் அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் 2 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, detach from the outcome, trust the process. So அதாவது எனக்கு இந்த வீடு வருமா, ஆல்ரெடி ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வருமா வருமானு நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸை ரொம்பவுமே கம்மி பண்ணும். அதே மாதிரி Law of Attraction work ஆகுமா அப்படின்னு நம்ம எல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை தூக்கி போட்டுருங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு தவறான ஒரு அவுட்கம்ல போய் தான் விடும். ஸோ நீங்கள் ஒரு பர்சனை டவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு எந்த விதத்தில் செஞ்சு தருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஐஸ்கிரீம் வாங்கணும்னு போகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஃப்ளேவர் நீங்கள் நினச்சிட்டு போகிறீங்க, அது இருக்குமா அது இருக்குமா அப்படின்னு நம்பிட்டு போகிறத விட அதை அந்த இடத்துக்கு போகிறோம், நான் அந்த ஃப்ளேவர் வாங்குறேன் அப்படின்னா அது ரெகுலராக இல்லாத ஃப்ளேவராக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்குங்க. ஸோ இதை நான் நிறையா வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், அது நடந்தும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகும்போது அது நடக்குமா நடக்காதான்றதை யோசிக்கிறத விட உங்களுக்கு அது என்ன வேணும் அப்படின்றத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை எடுத்துகிட்டு போங்க, அது நிச்சயமாக நடக்கும். அண்ட் அதே மாதிரி நடக்குமான்ற டவுட்டு வச்சுக்கவே வேண்டாம், அது நடந்துடும் அப்படின்றத மட்டும் நீங்கள் போங்க, அந்த ரிசல்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ இதுதான் கைஸ் அந்த 5 பாயிண்ட்டு. நான் அந்த 5 பாயிண்ட்டை திருப்பியும் ரீட் பண்ணுறேன். So define your intention clearly, connect with your inner self, express gratitude, take inspired action, release and trust அப்படின்றது தான் இந்த 5 பாயிண்ட். இந்த 5 பாயிண்ட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஆசையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ஈஸியாக சொல்ல முடியும். அதுவுமே உங்களுக்கு ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி தரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த மாதிரி ஒரு சில ஆசையை அவங்களால அச்சீவ் பண்ண முடியல, இல்லை அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தேவைகள் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. ஸோ that அவங்களும் இந்த 5 பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணி அவங்களால ஈஸியாக நம்ம Law of Attraction use பண்ணி அட்ராக்ட் பண்ண முடியும் உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அந்த விஷயத்த. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது நீங்கள் சொல்லணும், இல்லை வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you guys.